வணக்கம், US77 சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி ஒரு சாம்பார் தாங்க. என்னப்பா எல்லாரும் ஒரே சாம்பாராக தான் போடுவீங்களா, எல்லோரும் தெரிஞ்ச மாதிரியே செய்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் இது ஸ்பெஷலுங்க. இது பாருங்கள், என்னங்க துண்டு துண்டாக என்ன காய்கறிலாம் வெட்டி வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? எல்லா காய்கறி மிக்ஸ்டு வெஜிடபிள், அதாவது நம்ம அன்றாட லைஃப்பில் ஒரு 365 நாளில் காய்கறி வந்து எப்போல்லாம் நம்ம சேர்ப்போமோ இந்த மாதிரி காய்கறி இல்லாமல் நம்ம சமைச்சிருக்க மாட்டோம். அந்த ஒரு பாயிண்ட்டை சொல்கிறதுக்கு தான் இந்த ஒரு 2 நாள், அதாவது எங்களுக்கு வருஷத்தில் 2 நாள் வந்து இந்த காய்கறி எல்லாம் போட்டு சாம்பார் வைப்போம். எப்படின்னா எண்ணுக்கறி சாம்பார், இதுக்கு பேர் எண்ணுக்கறி சாம்பார் வைப்போம். இது வந்து தீபாவளி மறுநாள் வர நோன்பு முடிஞ்ச வர சஷ்டிக்கு முன்னாடி பகர்ண விரதம் நாங்கள் எடுப்போம். பகர்ண விரதத்துக்கு இந்த எண்ணுக்கறி சாம்பார். அதுக்கப்புறம் வைகுண்ட ஏகாதசிக்கும் விரதத்தில் இருக்க அடுத்த நாள் இந்த எண்ணுக்கறி சாம்பார் நாங்கள் கண்டிப்பாக எங்கள் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள அத்தனை மக்களும் இதை வைப்பாங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். மற்ற ஊரில் எப்படி செய்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. இது ரொம்ப ஃபேமஸ்ங்க இந்த எண்ணுக்கறி சாம்பார்னு. வருஷத்தில் 2 தடவை நாங்கள் இதை வைப்போம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆரோக்கியம் மிகுந்த ஒரு வெஜிடபிள் அத்தனையும் இருக்கும் இதில். அத்திக்காய் முதல் பாகற்காய், கருணைக்கிழங்கு, அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய், அத்திக்காய் எடுத்து கையில் காட்டுறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் பலாக்காய், பாகற்காய், வாழைப்பூ, வாழைத்தண்டு, பூசணிக்காய், சுரக்காய், முருங்கைக்காய், அத்தனை என்ன காய்கள் நம்ம வந்து வருஷம் ஃபுல்லாக நம்ம சாப்பிடுவோமோ அந்த காய்கறி அத்தனையும் இந்த ஒரு நாள் நாங்கள் எடுத்து சாப்பிடுவோம். அதாவது இந்த ஒரு நாள் இல்லை, மறாத மாதம் வர நம்ம வைகுண்ட ஏகாதசிக்கும் நாங்கள் இதை சாப்பிடுவோம். இதை எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இதுதாங்க இந்த சாம்பாரோட கலரு. ஃபுல்லாக இந்த சாம்பார் இப்படி தாங்க இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரெண்டாவது நீங்கள் இதை சமைச்சு சாப்பிட்டுட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் சொல்லுங்கள். இதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். நான் எப்பயுமே நீங்கள் வீட்டில் பருப்பு வேக போடுறது தாங்க. ஆனால் இதில் என்ன டிஃப்ரெண்ட்டுனா, வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 5 வெங்காயம் நான் ஆட் பண்ணுவேன். இப்போ எங்கள் வீட்டுக்கு ஒரு டம்ளர் துவரம்பருப்பு, ஒரு 3 தக்காளி பழம், பூண்டு 5 பல், வெங்காயம் 5, அதுக்கப்புறம் பெருங்காயம், மஞ்சள் பொடி, நம்ம எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கணும். ஏன்னா பொங்கி வராமல் இருக்கிறதுக்காக நம்ம கண்டிப்பாக பருப்பு வேக போடும்போது இந்த எண்ணெயை நம்ம ஊற்றியே ஆகணும். இது நம்ம பாரம்பரியமாக எங்கள் தாத்தி, எங்கள் பாட்டி, எங்கள் முன்னாடி உள்ளவங்க எத்தனை பேர் எங்களுக்கு இதை லைனாக சொல்லியிருப்பாங்க. ஒரு சட்டியில் வேக போடும்போது பருப்புக்கு எண்ணெய் ஊற்றி வேக போடுவாங்க. அதே மாதிரி நல்லா வெந்த வந்த பிறகு பாருங்கள், இந்த தக்காளி பழம் கொஞ்சம் வேகாமல் இருக்கும். இப்போல்லாம் முந்திலாம் நல்லா வெந்துடும். அதனால நம்ம இந்த தக்காளியை நம்ம தாளிக்கும் போது வதக்குவோம் பார்த்தீங்களா இந்த காய்கறிலாம். அப்போ இந்த தக்காளியை தூக்கி போட்டு நம்ம அதிலே வதக்கலாம். நான் முருங்கைக்காய் மட்டும் வதக்க மாட்டேன்னு ஏற்கனவே நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன் என்னோடய குக்கிங் வீடியோவில். நீங்கள் இதை மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிங்க. முருங்கைக்காவை நான் வதக்க மாட்டேன். இப்போ பருப்பு கூட கொஞ்சம் உப்பு போட்டு மிளகாத்தூள் போட்டு அது கூட நம்ம பருப்பு அவிஞ்ச வேக வச்ச பருப்போட நம்ம முருங்கைக்காய் மிளகாத்தூள் உப்பு போட்டு நம்ம அதை கலக்கி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் வச்சு வாணலை வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு வெந்தயம் போடுங்க. கண்டிப்பாக எந்த சாம்பாருக்கு வெந்தயம் கண்டிப்பாக போடணும். ஏன்னா எல்லா காய்கறியும் மிக்சடாக இருக்கிறதுனால இது வெந்தயம் நம்மளுக்கு கண்டிப்பாக சேர்க்கணும். அதே மாதிரி ஜீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் எதுக்குன்னா இந்த சாம்பார் அடுத்த நாள் நீங்கள் சூடு பண்ணாலும் சாம்பார் வாசனை புதுசாக வச்ச மாதிரியே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு நீங்கள் எப்படின்னு கமெண்ட் சொல்லுங்கள். இப்போ நான் கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. ஏற்கனவே நம்ம சின்ன வெங்காயம் பருப்பு கூட போட்டு வேக வச்சோம். அதே மாதிரி இப்போயும் ஒரு கையளவு வெங்காயத்தை போட்டு தக்காளியும் போட்டு வேகலை பருப்பு கூட வெந்துட்டு இருந்த அந்த தக்காளியும் கொஞ்சம் கொஞ்சம் கரையாத மாதிரி இருக்கும். அதையும் இது கூட்ட போட்டு நல்லா வதக்கிங்க. இப்போ முருங்கைக்காய் மாங்காயை தவிர மீதி எல்லா காயும் போட்டு நல்லா வதக்கிங்க. வதக்கிங்க பார்த்திங்களா, எல்லா காயும் நான் நல்லா வதக்கிட்டேன். எல்லா காயும் இந்த பருப்பு கூட நான் வேக வச்ச பருப்பு முருங்கைக்காய் மிளகாத்தூள் உப்புலாம் போட்டு கலக்கி வச்சுருந்தேன் பற்றி இந்த வதக்கின காயும் நம்ம இது கூட போட்டு வச்சுருவோம். நல்லா ஒரு மூடி வச்சு மூடி ஒரு 5 நிமிஷம் கொதிப்பு இதை மாதிரி கொதிக்க விடுங்க. சூப்பராக எல்லா காயும் வந்துச்சு. நான் மாங்காயும் போட்டுட்டேன். மாங்காய் போட்டு ஒரு 5 செகண்டில் நம்ம புளி கொஞ்சமாக ஊற்றிக்கங்க. ஏன்னா மாங்காய் புளிப்பு இருக்கும் இல்லையா? அப்போ நல்லா இதை கலக்கி விடுங்க. ஒரு 10 செகண்ட் கொதிச்சா போதுங்க, அவ்வளோதான். மாங்காய் முருங்கைக்காய் பல காய்கள் போட்ட ஒரு எண்ணெய்க்கறி சாம்பார் தயாருங்க. சாப்பிட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், பாய்.